Ketu மிதுனத்தில் இருப்பவர்களுக்கு படிப்பு கரெக்டாக தடைப்படும். திருமணம் படிப்பு மட்டும் இல்லை, வீடு, டாக்குமெண்ட், பத்திரம் அல்லது அவர்களுடைய மனையினுடைய அளவு. மிதுனத்தில் கேது இருப்பவர்களுக்கு இந்த குறை இருந்தே தீரும். அதுக்கடுத்தது மாபெரும் குறை, கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மிதுனத்திற்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே போல திருமண வாழ்க்கை இனிக்காது. கேது சிம்மத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஜென்ரலாவே குழந்தைகளால பெருசா எஃபர்ட் கிடைக்காது. சிம்மத்துல கேது இருந்தா பூர்வீக சொத்து விற்கப்படும். ஒரு சைடு ஒரு கஸ்டமர் திருமணம் ஆகலன்னு வருவாங்க, 32 வயசு. ஒருத்தவங்க வருவாங்க, எனக்கு திருமண வாழ்க்கை விருப்பம் இல்லை, எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடு அப்படின்னு ஒருத்தர் கேட்பாங்க. அப்ப இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் 3 9 கேது உட்காந்துருக்கு. நெருப்பு ராசி என்றால் மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளில் கேது அமர அந்த பாவம் நான்காம் பாவமாக ஜாதகருக்கு வர அவர்களுக்கு மட்டும்தான் யோகமாக மாறும். அதிலும் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிரகங்கள் பார்த்துட்டு இருக்க வரிசையில இன்னைக்கு முக்கியமான கிரகமான கேதுவை பத்தி தான் நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்காக நம்ம கூட இன்னைக்கு நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காரு கேதுவின் காதலன், நவாம்ச நாயகன் திரு காயத்ரி சங்கர் ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம்
சார், இப்போ கேதுவின் காதலன் அப்படின்னும் போதே நம்ம இன்னைக்கு முக்கியமான டாபிக்கா கேதுவை பத்தி தான் பார்க்க போறோம். கேதுவை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியுது. ஆனா முக்கியமா வந்து கேது எந்த வீட்டுல இருந்தா என்னென்ன பிரச்சனைகள் வரக்கூடும், இல்ல எந்த வீட்டுல இருக்கிறச்ச நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்லது வரும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு கேள்வியாவே இருக்கு. அது கேள்வின்றதை விட ஒரு புதிராவே இருக்கு. அந்த புதிருக்கு நீங்க இன்னைக்கு விடை சொன்னீங்கன்னா நம்ம Temple Xpress viewers எல்லாருக்குமே ஒரு இனிப்பான சம்பவமா இருக்கும்.
கேதுவே நல்ல ஒரு கேள்வி. கேதுவுக்கு புரியாத புதிர், புதிர் என்றாலே கேது. இப்போ குமுத அட்டையில பாருங்க, 6 வித்தியாசம் இருக்க கண்டுபிடிக்குன்னு போடுவாங்க. அப்போ ஏன் கேது மட்டும் நம்ம பேஸ் பண்றோம்? ஏனென்றால் புண்ணிய பூமி இந்திய பூமி, புண்ணிய இந்துக்களுக்கு அதிக விழாக்கள் உண்டு, ஆன்மீக விழாக்கள். கேலண்டர் எடுத்து பாருங்க, நம்ம ஸ்கூல் படிக்கும் போது எத்தனை நாள் லீவ் வரும்னு பார்ப்போம். அது இந்துக்களுக்கு மட்டும் இறைவன் கொடுத்த வரம். புண்ணிய சேத்திரத்தில் ஒரு சேத்திரம். ஸோ அந்த புரியாத புதிரை புரிய வைப்பதற்கு கேது அவசியம். இப்போ அற்புதமான ஒரு கேள்வி, உதாரணம், இப்ப கேது மிதுனத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன்.
கேது மிதுனத்தில் இருப்பவர்களுக்கு படிப்பு கரெக்டா தடைப்படும். திருமணம், படிப்பு மட்டும் இல்லை, வீடு, டாக்குமெண்ட், பத்திரம் அல்லது அவர்களுடைய மனையினுடைய அளவு. மிதுனத்தில் கேது இருப்பவர்களுக்கு இந்த குறை இருந்தே தீரும். அதுக்கடுத்தது மாபெரும் குறை, கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மிதுனத்திற்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே போல திருமண வாழ்க்கை இனிக்காது. அதே நேரத்தில் எடுத்து போன பத்திரங்களும் அல்லது நகைகளும் பணங்களும் துளைப்பவர்கள் இவர்கள் தான். இவங்க வீட்டில் அற்புதமா திருடம் போடி சாவி போடாம திருடின்னு வந்துடும். திருட்டை தொலைத்து அதை அதாவது இப்படி சொல்லலாம்னு வச்சுக்கலாம், கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு பொருளை களவு, அதாவது களவு கொடுப்பவர்கள் சொல்றாங்களா, பறி கொடுத்தல் பேர். அந்த பறி கொடுத்தல் மிதுனத்துக்கு உண்டு. அதே நேரத்துல சிறுக சிறுக கட்டி வச்சு சீட்டு கட்டி வச்சு பெரிய லாபம் கிடைக்கும். இப்போ கிராமத்துல இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, வட்டிக்கு வாங்கி அட்டிக்கை, அது எதனா மிதுனம் தான். அப்ப கேது மிதுனத்தில் இருந்தால் இவ்வளவு பிரச்சனையை நாம் சந்திப்போம். அதுக்கு விடுதலை என்ன? அப்ப அவங்களுக்கு எப்படி நம்ம காமது பண்ணணும், அந்த பாவத்தை எப்படிலாம் சுத்தம் பண்ணணும்? அப்படி அவர்கள் ஜாதகத்தின் ஆய்வு செய்து அவர்களுக்கு பரிகாரமாக உனக்கு இதெல்லாம் குறை வரும், நீ மட்டும் உஷாரா இருக்கணும். அப்ப வீடு கட்டும்போது உஷாரா இருக்கணும். இப்ப திடீர்னு பார்த்தா வீடு கட்டும்போது கடைக்கால் இடியுதுன்னு சொல்றோம், ஒரு பேஸ்மெண்ட்டம் இடியுது அல்லது பேஸ்மெண்ட் பாதியிலே நிக்குதுன்னு சொல்றோம். அப்ப யாருக்கு இருக்கு? பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான், ஒரே பிளானர் தான் போடுவான். இந்த வீடு நல்லா எழும்பி இருக்கு, வீடு நிற்கும். அப்ப இதில் குறைகள். அப்ப எக்ஸாக்ட்லி ஒரு வாடிக்கையாளனுக்கு கேது மிதுனத்தில் இருந்தால் இந்த குறைகள் வந்தே தீரும், அதற்கு நிவர்த்தி. அப்ப அவங்களுடைய ஜாதகத்தில் தலைமுறையில என்ன ஏற்பட்டது, ஏது ஏற்பட்டது என்பதை நம்ம சொல்லணும். அப்போ ஒரு வாடிக்கையாளன் மிதுனத்தில் கேது நின்னால் இந்த குறை உண்டு என்று ஒரு ஜோதிடம் சொல்ல வேண்டும். அதற்கு அவரவர்கள் ஜாதகத்தின் வழியாக பலனையும் பரிகாரத்தையும் எடுத்து சொல்ல வேண்டும். ஓகேங்களா? சரி, அடுத்த ஒரு சில நம்ம கேட்கலாம். அதே கேது தான். உதாரணத்திற்கு சிம்மத்தில் உட்கார்ந்துருக்கு. இப்போ கோச்சாரத்தில் சிம்மத்தில் கேது வந்துடலாம், அல்லது வந்து கேது சிம்மத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஜென்ரலாகவே குழந்தைகளால் பெருசாக எஃபர்ட் கிடைக்காது. எப்படி? குழந்தைகளால் அவங்களுக்கு எஃபர்ட்டே கிடைக்காது.
குழந்தைகளால
நல்லா ஆளாக்கி பூர்வீகத்தில் நல்லா இருப்பாங்க. இப்போ குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக எல்லாத்தையுமே வெள்ள மெல்ல என்ன பண்ணியிருப்பாங்க, ரெண்டு வீடு இருந்திருக்கும் பூர்வீகத்தில், நல்லா வாழ்ந்திருப்பாங்க. புள்ள படிக்கணும், பொண்ணு படிக்கணும், அல்லது அங்கே படிக்க வைக்கணும், இங்கே படிக்க வைக்கணும், அதுக்காக சொத்தை கண்டிப்பாக பூர்வீகத்தில் விற்பார்கள். சிம்மத்தில் கேது இருந்தால் பூர்வீக சொத்து விற்கப்படும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்து மேல லோன் வாங்கி அந்த லோனை கட்ட முடியாமல் அந்த சொத்தையும் விற்பார்கள். அதே நேரத்தில் பெரிய பதவிக்காக, இப்போ உதாரணத்துக்கு எம்எல்ஏ நிற்கிறாங்க, எம்பி நிற்கிறாங்க, வார்டு நம்பர் இருக்காங்க, அரசியல் நிற்கிறாங்க, அதிகாரத்துக்கு போறாங்க, அத்தனை பேரும் பொருளாதாரத்திற்காக சொத்துக்களை அடமானம் வைத்தோ வித்தோ தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, இழப்பார்கள். அப்ப அந்த இழப்பு இப்படியெல்லாம் வரும். அதற்கு என்ன பரிகாரம் அப்படி என்பது அவர்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஆக கேது எந்தெந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்தந்த பாவத்திற்கு ஒரு குறைகளை களைய வைப்பார்.
அந்த குறையை களையாமல், அந்த குறையை விற்காமல், அல்லது அந்த குறை ஏற்படாமல் இனிமேலும் ஏற்படக்கூடாது என்பது அவருடைய ஜாதகத்தினுடைய பரிகாரமாக பார்த்து தாராளமாக அவங்களை காப்பாற்று பண்ண முடியும்.
அப்போ முக்கியமான விஷயம் அவங்க உங்களோட ஜாதகத்துக்கு ஏற்ப பார்த்தாதான் அதுக்கான ஒரு விளைவுகளுமே வந்து நம்மளால சொல்ல முடியும்.
கண்டிப்பா தெரியும். அந்த கேது இருக்கிற இடத்துல அங்க குறை இருக்கு. அந்த குறை எந்த குறை, எதுல குறை? இப்போ 12 பாவத்துல ஒரு குறை இருக்க முடியாது. ஒருத்தன் ஒரு பர்டிகுலரா ஒரு பிரச்சனை தான் சிக்குவான். அப்ப அந்த சிக்கும் பொழுது அவனுக்கு இதெல்லாம் நீ சிக்குவாய், இதிலிருந்து நீ வெளிவர வேண்டும் என்பதை நம்ம ஒரு கைடன்ஸ் கொடுத்து தூக்கி கொடுக்கணும். ஸோ அதற்கு தான் இந்த மீடியா வந்து இப்படி இப்படிலாம் இருந்தா இப்ப இப்படி இருக்கு, நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு.
சார், இப்ப நீங்க சொன்னதுலயே எனக்கு ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, இப்போ வந்துட்டு இப்ப கேது அதாவது அவங்க உங்களோட ஜாதகத்தை பார்த்துதான் நீங்க அதுக்கான பலன்களையும் அது பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு. இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன தடைகளோ இல்ல அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
ஓகே, இப்போ திருமணமே ஆகலை ஒரு சைடு, ஒரு கஸ்டமர் திருமணம் ஆகலைன்னு வருவாங்க, 32 வயசு. ஒருத்தவங்க வருவாங்க, எனக்கு திருமண வாழ்க்கை விருப்பம் இல்லை, எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடு அப்படின்னு ஒருத்தர் கேட்பாங்க. அப்ப இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் 3 9 கேது உட்காந்துருக்கு. ஒன்று ஆகவில்லை என்ற ஒரு குறை, ஒன்று ஆகியதால் வாழ்க்கை குறை. அப்ப அந்த குறைகள் என்பது என்னன்னு அவங்கவுங்க ஜாதகத்தில் நம்ம சொல்ல முடியும். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு ஒருத்தர், ஒன்று கடன் கட்ட முடியல அர்த்தம், ஒருத்தவங்களுக்கு குழந்தை, அதாவது 12 பாவங்களில் கண்டிப்பாக கேது ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும். அப்ப அந்த பாவத்தில் ஒரு குறையை கேது சுட்டி காட்டும். அப்ப அந்த சுட்டி காட்டும் பொழுது அவனா விழுந்து கஷ்டம்னு வர்றதுக்கு முன்னாடி ஜோதிடராகிய நாம, தம்பி இதுல நீ விழுந்து விடுவாய், இதில் நீ உஷாரா இருக்கணும் அப்படின்னு நாம என்ன பண்ணணும், அந்த ஜோதிடர் அந்த வாடிக்கையாளரை சமப்படுத்த வேண்டும், சரிப்படுத்த வேண்டும்.
ஓகே, அலர்ட் ஆயிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா
ரைட்டு. இப்போ இந்த அலர்ட்னஸ்க்கு மீறி இதுக்கான தீர்வுகள் தான் என்ன சார்? இதுக்கான parikarangal என்ன? இல்ல இதுக்கு நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் நமக்கு கண்டிப்பா இருக்கும்ல, ஒரு பிரச்சனைனாலே அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும்.
ஆமா,
அப்ப அது என்னதான் இருக்கும்?
அதாவது அது எந்த பாவத்தில் கேது எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவத்தை நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த உறவை என்ன பண்ணியிருக்க மாட்டோம், சரியா ஹேண்டில் பண்ணிருக்க மாட்டோம். ஒரு அலட்சிய போக்கு. இப்போ ஒரு பாட்டி சொன்னா நம்ம கேட்குறோமா? இப்போ நீ பழம் பஞ்சாங்க உனக்கு என்ன தெரிய போகுது, நாங்களாம் யூத்துன்னு சொல்லுவோம். அப்புறம் போயிட்டு வந்து பிரச்சனை எல்லாம் மாட்டி வந்து அழும்போது பாட்டிக்கிட்ட தான் சொல்யூஷன் கேட்போம்.
ஆமா,
அப்போ பாட்டி அந்த ஆதரவா சொல்லும், இதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன், இப்படி இரு, இப்படி இருக்கக்கூடாது என்பது. ஆக அலட்சிய அவசியம், அலட்சியமும் அவசியமும் சரியாக அந்த பாவத்தை பயன்படுத்த வேண்டும்.
கண்டிப்பா.
பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். அவசியம் எது, அலட்சியம் எது ஜோதிடர் சொல்வார், அதற்கு பரிகாரமும் அவர் சொல்வார்.
சிறப்பான விஷயம், சிறப்பான விஷயம் சார். ஆனா இப்போ கேது 4ஆம் பாவத்துல இருந்தா ராஜயோகம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க, அது உண்மையா? அது எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறது?
இதுவும் நல்ல கொஸ்டின் தான். ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு கேள்விகளை எப்படி கேட்குறாங்கன்னா ராஜயோகத்தில் தான் கேட்குறாங்க. ஏன்னா எல்லாமே ராஜயோகம் தான் ஆசைப்படுறாங்க. அப்போ எல்லாரும் ராஜா ஆயிட்டா யார் வேலைக்காரன், யார் மந்திரி, யாரு? அப்ப கேது ராஜயோகத்தை கொடுக்க வேண்டும் என்றால் நெருப்பு ராசியில் இருந்து, நெருப்பு ராசி யார் யாருக்கெல்லாம் நாலாம் பாவமாக வருகிறதோ அவர்களுக்குத்தான் அந்த யோகம் கொடுப்பார்.
அப்ப அந்த நெருப்பு ராசி யாரெல்லாம்?
நெருப்பு ராசி என்றால் மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளில் கேது அமர அந்த பாவம் நான்காம் பாவமாக ஜாதகருக்கு வர அவர்களுக்கு மட்டும்தான் யோகமாக மாறும். அதிலும் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. அது கேது வாங்கிய சாரநாதனும் பார்க்க வேண்டும். ஆக பொதுவான பலன் நெருப்பு ராசியில் கேது இருந்தால் சிறப்பான ராஜயோகம். அந்த யோகத்தை அவர் அனுபவிப்பாரா அல்லது அவர் மகன் அனுபவிப்பாரா, அவரே முழுமையாக அனுபவித்து முடிப்பாரா என்பதை அந்த சாரநாதன், கேது ஏறிய சாரநாதன் தான் முடிவு செய்வார்.
ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் அந்த நான்காம் பாவத்துல இருக்கிறதே ட்விஸ்ட், இப்ப அதுக்கு மேல இத்தனை ட்விஸ்ட் இருக்கு.
ஆமாங்க, இப்போ ஒண்ணு இல்லை. இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடுத்துங்க. முதல்ல ஆரம்பத்தில் இவர் வந்து ஆட்சி செய்வாரா செய்யமாட்டாரா போவாரான்னு எல்லோருடைய மனசிலும் சபலத்தோடு இருந்தது. ஆனால் இன்று வெற்றிகரமாக 4.5 ஆண்டுகளுக்கு கடந்து விட்டார். அப்போ ஒரு ஆட்சியை முழுமையாக முடிக்கிறார். அப்ப அன்னைக்கு சொன்னவங்க நடுவுல 2.5 வருஷத்தோட முடிஞ்சுன்னு சொன்னவங்க இப்ப 4.5 வருஷம் கடந்து போறவங்க. அப்ப அதனுடைய எஃபர்ட் என்ன? அந்த ஆட்சி அதிகாரம் முழுமையாக நடக்குமா, நடத்துவார்களா என்பதை அந்த சாரநாதன், பாவநாதன், அந்த கிரகம் ஒவ்வொருத்தருடைய எஃபர்ட்ல தான் முழுமையாக பலனை அந்த ஆட்சியை செய்ய முடியும்.
அதுதான்
அதே PM எடுத்துக்கங்க, அவருக்கு அதை மாதிரி தான் சொன்னாங்க. இன்னைக்கு இந்தியா தலை நிமிர்ந்து நிற்பதற்கு, ஒரு முன்னோடியாக இருப்பதற்கு அது ஒரு காரணம் இல்லையா? அதனால எப்பொழுதும் சொந்த காலில் நிற்பது போல ஒரு கிரகம் அதனுடைய சாரபலத்தில் தான் நிற்கிறது என்பதை இங்கு கேது ஏறிய சாரநாதனை பொறுத்து அவர்களுக்கு வாழ்வா ராஜயோகமா அல்லது அதிர்ஷ்ட யோகமா இல்லது அதிர்ஷ்டமே இல்லாத யோகமா என்பதை முடிவு செய்யும்.
அதை வச்சுதான் முடிவு பண்றாங்க. சிறப்பு சார். இவ்வளோ விஷயம் வந்து கேதுவை பத்தி வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா வந்து இவ்வளோ உள்ளுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு அவரை பத்தி பேசுறதுக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக இவ்வளோ அழகான விஷயங்களை தெளிவுபடுத்துறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரம்.